kollur mookambika Amman கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த முதல்வர் ஸ்டாலின் மனைவி durga stalin. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மனைவி durga stalin kollur mookambika Amman கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடும் செய்துள்ளார். இது தொடர்பாக புகைப்படம் சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மனைவி durga stalin ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர். அடிக்கடி கோவில்களுக்கு சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். அதுவும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு கோவில்களில் தான் அதிகளவு தென்படுகிறார். தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சென்று வரும் நிலையில் இப்போது கர்நாடகா மாநிலம் கொல்லூரில் உள்ள மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடும் செய்துள்ளார். இந்த ஒரு புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை kollur mookambika Amman கோவிலுக்கு சென்றுள்ளார். சிறப்பு பூஜைகள் செய்து அம்மனை வழிபட்டுள்ளார். அவருடன் அவரது நெருங்கிய உறவினர், நண்பர்கள் சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. durga stalin kollur mookambika அம்மனின் தீவிர பக்தை மற்றும் அவரது மகனும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து சனாதன தர்மம் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் அவரது அம்மா கோவில் கோவிலாக சென்று வருவது சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பலராலும் பேசப்பட்டு வருகிறது. இப்படி வீட்டில் இருப்பவர்களது கருத்து கூட ஒத்துப்போகாமல் இருக்கும் நிலையில் durga stalin அடிக்கடி கோவிலுக்கு விசிட் அடிப்பதை எல்லோருமே கவனிக்கிறார்கள் என்றும் durga stalin உடன் வந்த அவரது நண்பர்கள் மூகாம்பிகை அம்மனுக்கு தங்க கிரீடம் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் தனியாக அம்மனுக்கு கிரீடம் கொடுத்து ஆசீர்வாதம் பெற்றும் சென்றிருக்கிறார்கள். ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட மிகவும் பழமையான கோவில்தான் இந்த kollur mookambika Amman கோவில். மூகாம்பிகை தேவி ஆதி மாயையாக இந்த கோவிலில் வீற்றிருக்கிறார். மூகாம்பிகை அம்மனை வாக்கு தேவதா, பேச்சு மற்றும் எழுத்துக்களின் தேவதை என்று அழைக்கிறார்கள். பார்வதி தேவிக்கு கட்டின ஒரே கோவில் இதுதான். சக்தி சிவன் ரெண்டு பேரும் சேர்ந்த ஜோதிர்லிங்கம் வடிவமாக இந்த கோவிலில் இருக்கிறார்கள். பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி என்று மூன்று ரூபத்தில் தேவியை வணங்குகிறார்கள். ஜோதிர்லிங்கம் வலது பக்கம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரையும் குறிக்கும். இடது பக்கம் பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி மூன்று பேரையும் குறிக்கும். அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்கள் என்று பலரும் இந்த கோவிலுக்கு அடிக்கடி விசிட் அடிக்கிறார்கள். அப்படி ஒரு மகிமை வாய்ந்த கோவில்தான் இந்த மூகாம்பிகை அம்மன் கோவில். கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடும் செய்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.